Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, போராட்ட வாழ்க்கையாக இருக்கிறதே. நான் அழுது புரண்டு கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறேனே, ஆனால் நீங்கள் எதுவும் செய்யாமல் பார்த்து கொண்டு மௌனமாக இருக்கிறீர்களே அப்பா என்று சலித்து கொள்கிறாய். என் குழந்தையே, உனக்கு இப்பொழுது தேர்வு நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது தேர்வு நடக்கும் பொழுது ஆசிரியர்கள் பேசுவதில்லை, மௌனமாக கண்காணித்து கொண்டு தான் இருப்பார்கள். அதுபோலத்தான் நானும் இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறேன். எதற்காக இந்த தேர்வு என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? தேர்வின் முடிவும் அடுத்தது என்ன என்பதை அறிந்து கொள்ள வேண்டுமா? சற்று கவனமாகவும் பொறுமையாகவும் கேள், முழுமையாகவும் இதை கேள். எல்லாம் உனக்கு விளங்கும். உன் குழம்பி போன மனம் தெளிவாகும். பசுமையான இலைகள், காய்கள், கனிகள், பூக்கள் என்று பூர்த்து குலுங்கும் மரத்தை ரசிக்க யாருக்குத்தான் பிடிக்காது? ஆனால் அந்த நிலை வருவதற்குள் அந்த மரம் படும் பாடு, தன்னையும் காத்து தன்னை நம்பி நிழல் தேடி வரும் அனைவரையும் காத்து தன்மேல் அடைக்கலமாக தங்குவதற்கு வரும் உயிரினங்களையும் காத்து மிக பெரிய நிலையை கடந்து வருகிறது. அப்படி இருக்கையில் மனிதன் தன் நிலையில் வெற்றிகரமாய் நின்றிட எதிர்கொள்ள வேண்டியது கடினமாகத்தானே இருக்கும். சோதனை தாங்கி நகர்ந்து வரும். அந்த சிறிது நேரம் போராட்டம்தான் உன்னை எப்படி என்று உனக்கே தீர்மானித்து காட்டும். உன் எதிர்கால வாழ்வினை அதுவே தீர்மானிக்கிறது. போராட்டம் இல்லாத மனித வாழ்வு அடுத்த உயர்ந்த நிலையை எட்டாது. ஒரு தாய் தன் பிரசவ வலியின் போராட்டத்தை தாங்கிய அந்த நிமிடத்திற்கு பிறகுதான் தன் உயிருக்கு மேலாக குழந்தையை பெற்று எடுக்கிறார். ஒரு தகப்பன் தன் குடும்பத்தை உயர்த்துவதற்காக எத்தனையோ போராட்டங்களை தாங்கிதானே வருகிறார். அப்பா எப்படி என்றால் வாழ்க்கை என்றாலே போராட்டம் தானா என்றால் அதுதான் இல்லை. வாழ்க்கை என்றும் ஒரே கோட்டில் செல்லாது. அதை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும் நிலை மிகவும் பெரியது. அதற்கான சூழ்நிலை மாறுபடும். அதுதான் போராட்டமான நேரம். போராட்டங்கள் தான் வாழ்க்கையை வாழ கற்றுக் கொடுக்கும். அதை தான் உன் சாயப்பா நான் கற்பித்து வருகிறேன். ஒரு மாணவன் உயர்ந்த வகுப்பிற்கு செல்வதற்கு வருடம் அதாவது ஒரு மாணவன் உயர்ந்த வகுப்பிற்கு செல்வதற்கு வருடா வருஷம் தேர்வு எழுத வேண்டிய கட்டாயம் அல்லவா? அதை இடையில் கூட பணியை கற்று அனுபவம் பெற்று தேர்வு எழுதினால்தானே அடுத்த உயர்ந்த நிலைக்கு செல்ல முடியும். மனித வாழ்வும் இதில் ஒத்துப்போனதே. இன்பம் துன்பம் எதுவும் இல்லாமல் ஒரே நேர்கோட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது உனக்கு எந்த துன்பங்களும் வராது. ஆனால் உன் வாழ்வை நீ அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்றால் உயர்வான நிலையை அடைய வேண்டும். அப்படி என்றால் நீ தேர்வை சந்தித்தே ஆக வேண்டும். இத்தனை நாள் நீ கற்றுத் தேர்ந்த பாடங்களையும் அனுபவங்களையும் பயன்படுத்தி உன் தேர்விலும் போராட்டங்களிலும் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். இப்பொழுது உன் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கும் அடுத்த கட்டத்திற்கு உன்னை அழைத்து செல்வதற்கே தேர்வு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தேர்வில் நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய். சரி அப்பா, இந்த தேர்வில் வெற்றி அடைந்தால் அடுத்த தேர்வு இல்லையா என்று தானே உன் கேள்வி. உண்மையாக சொன்னால் உன் வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு எப்போதெல்லாம் செல்கிறதோ அப்போதெல்லாம் போராட்டம் தொடரும், தேர்வு வைக்கப்படும். ஆனால் ஒன்றை நீ புரிந்து கொள். இப்பொழுது நீ சந்திக்கும் இந்த துன்பங்களும் இந்த போராட்டங்களும் வெற்றி என்பது மிக மிக விசேஷமானது. எதனால் என்றால் உன் வாழ்க்கைக்கான முதலாவது தேர்வுதான் இப்பொழுது நீ எதிர்கொள்வது. இதில் நீ வெற்றி பெற்றால் பக்குவம் என்ற பொக்கிஷத்தை பெறுவாய். அதனால் தான் கூறுகிறேன், இந்த தேர்வை கவனமாக எழுது. மனதை எப்பொழுதும் தளர விடாதே. இந்த தேர்வில் நீ வெற்றி பெற்றுவிட்டால் அடுத்த அடுத்த தேர்வு உனக்கு மிகவும் எளிதாக இருக்கும். கை தேர்ந்தவராக வெற்றியின் பாதையில் உன் பயணத்தை தொடங்கி விடுவாய். அதற்கு பின்னால் உனக்கு சரிவு என்பதே இருக்காது. உன் அப்பா நான் இருக்கிறேன். உன்னோடு எதற்கும் பயப்படாமல் துணிந்து நின்று போராடு. நிச்சயம் வெற்றி பெறுவாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.